வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம வடிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா. நிறைமதி முகமெனும் மொழியாலே நெறிவிழி கணையெனு நிகராலே உறவு கொள் மடவர்கள் உறவாமோ உனதிருவடியினி அருள்வாயே. மறைபயில் அரிதிரு மருகோனே மருவலர் அசுரர்கள் குலகாலா குரமகள் தனை மனமருள்வோனே குருமலை மருவிய பெருமாளே. முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வடிவேல் முருகனுக்கு அரோகரா.